ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெலாம் ஒரு சூப்பரான காம்பினேஷனான வடகறி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 400 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஓவர் நைட் ஊற வச்சுருந்தேன். ஸோ இதை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறமா 4 காஞ்ச மிளகா, தேவைக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து கொர கொரன்னு வடைக்கு அரைக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்டாக பிடிச்சி வடைக்கு நம்ம இது பண்ணுவோம்னா அது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். வடைக்கு நம்ம பொரிக்கிற மாதிரி ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ண வேண்டாம். லைட்டாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மறுபடியும் குழம்புல போட்டு குக் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த அளவுக்கு இது ஃப்ரை ஆனால் போதும். இது இப்போ எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டி எடுத்து மற்ற எல்லா வடையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அப்புறம் 3 வெங்காயத்தை இப்படி இடித்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி பியூரியாக அரைச்சி எடுத்திருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நான் இப்போ 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம வடை சேர்க்கும் போது நல்லா திக்காகும். ஸோ அதனால் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு செக் பண்ணி கல் உப்பு அப்புறம் கருவேப்பிலை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வடையை கையாலே ஒன்றும் பாதியமாக பிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கரம் மசாலா 1 டீஸ்பூன், அப்புறமா தேங்காய் விழுது சேர்த்துருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக புதினா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு இறக்கணும்னா நம்மளோட சூப்பர் டேஸ்ட்டான வடகறி ரெடி ஆயிரும். Thank you so much for வாட்சிங். Bye. Hi all, இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெலாம் ஒரு சூப்பரான காம்பினேஷனான வடகறி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 400 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஓவர் நைட் ஊற வச்சுருந்தேன். ஸோ இதை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறமா 4 காஞ்ச மிளகா, தேவைக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து கொர கொரன்னு வடைக்கு அரைக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்டாக பிடிச்சி வடைக்கு நம்ம இது பண்ணுவோம்னா அது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். வடைக்கு நம்ம பொரிக்கிற மாதிரி ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ண வேண்டாம். லைட்டாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மறுபடியும் குழம்புல போட்டு குக் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த அளவுக்கு இது ஃப்ரை ஆனால் போதும். இது இப்போ எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டி எடுத்து மற்ற எல்லா வடையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அப்புறம் 3 வெங்காயத்தை இப்படி இடித்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி பியூரியாக அரைச்சி எடுத்திருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம